எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வந்து தொழில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு நாட்கள். சரிங்களா? மிதுன ராசி நேயர்களே, பொதுவாகவே மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதாவது அதிபதி புதன் பகவான். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி புதன் பகவான். பொதுவாக புதன் பகவான் வந்து நம்ம வந்து மீண்டும் மீண்டும் சொல்றதெல்லாம் என்னன்னா, கல்விக்கே அதிபதி புதன் தான். ஒரு ஜாதகத்தை நீங்க கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவ கிரகம் அப்படின்றது ஒன்பது கிரகங்கள். அந்த ஒன்பது கிரகங்கள் பார்த்தா ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு வேலை செய்யும். குரு பகவான் குழந்தை பாக்கியம், திருமணம், தொழில் வளர்ச்சிக்கு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளை கொடுப்பார். புதன் பகவான் வந்து பார்த்தா கல்வி, படிப்பு இதெல்லாம் கொடுக்குறவர் யாருன்னா புதன் தான். அதுக்காக தான் புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் அப்படின்னு சொல்றோம் நம்ம புதன் பகவானை. இப்ப பொதுவா மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நிறைய பேர் பாருங்க, நிறைய பேசுவாங்க, நிறைய சிந்திப்பாங்க, நிறைய விஷயங்கள் புதுசா என்ன பண்ணலாம் அப்படின்றது நம்ம சிந்திக்கக்கூடிய குணம் கொண்டவங்கள யாருன்னா இந்த புதன் தான். அதாவது என்னடா இவர் இவ்வளவு பேசுறாரு அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலர்லாம் நிறைய பேச்சு திறமை கொண்டவர்ப்பா, அவர்கிட்டலாம் பேசி சமாளிக்க முடியாது. இது எல்லாமே பார்த்து அவரு கண்டிப்பா ஒரு ராசி பாருங்க, ஒண்ணு புதன் பகவான் சார்ந்த ராசியா தான் இருக்கும், மிதுன ராசியா இருக்கும், இல்ல கன்னி ராசியா இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி புதன் தான். அப்படி இல்லையா புதனுடைய நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க, இல்ல புதனுடைய லக்னத்துல பிறந்திருப்பாங்க. புதன் சார்ந்து பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா சொல்றேன் ஒரு பேச்சாளர்களா இருப்பாங்க, புத்திசாலித்தனமா சிந்திச்சு செயல்படுவாங்க. அடுத்தது என்ன பண்ணலான்றது இப்ப யோசிப்பாங்க. இப்ப இந்த காணொலி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஆனா மேற்கொண்டு ஏதாவது ஒரு வேலைகளை செய்துகிட்டு இருப்பாங்க. அவங்க தான் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த புதன் பகவானுடைய ராசின்னு சொல்லுவேன். அதுதான் மிதுன ராசி. அப்ப இந்த மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதாவதுன்றது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு பிளான் போடுவாங்க. ஆனா இந்த மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் அஞ்சு லட்சம் வச்சிருந்தாலும் அது மூணு லட்சத்துக்கு தான் நீங்க பிளான் போடுவீங்க. ஏன்னா அதாவது சிந்திப்பீங்க. நான் முன்னே சொல்லிட்டேன், அதுதான் சிந்திக்கிற குணம் கொண்டவங்க. நம்ம வந்து ஒரு பட்ஜெட்டு போடுறோம், அது கம்மியாக போட்டால் தான் நாளைக்கு இந்த பட்ஜெட் வந்து நிற்கும். பொதுவாகவே நம்ம செய்யறோன்னு நம்ம செஞ்சிடறோம், நம்ம சூழ்நிலை முடியல, நாளைக்கு ஏதோ ஒரு வகையில் ஆப்போசிட் ஆகி போச்சு, நமக்கு யாரும் கொடுத்து உதவி பண்ண மாட்டாங்க. அப்ப நம்ம இந்த பட்ஜெட்ல முடிச்சுக்கலாம், அப்ப இதோட நம்ம நிறுத்திக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க பொறுத்த வரைக்கும் வருமுன் யோசிக்கிறவங்க தான் எனக்கு தெரிஞ்சு இந்த மிதுன ராசிக்காரங்க. அப்படி இருந்தாலும் பொதுவாகவே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப கன்னி ராசிக்கும் மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவானா இருந்தாலும் அந்த புதன் பகவான் இப்ப எத்தனாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா ரெண்டாவது பாவகத்தில் இருக்கிறார். பொதுவா ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்றது வந்து தனஸ்தானம், அதாவதுன்றது பார்த்தா குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானம், இது போக வாக்குஸ்தானம். அப்ப பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்ம ஒரு வாக்கு கொடுத்துட்டோம், அது வந்து என்னன்னா நம்ம அந்த சொல்லு காப்பாற்றணும் இல்லைங்களா? அப்ப என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன பட்ஜெட்டா இருக்கும், அது நம்மளால முயற்சி பண்ணுவோம். முடிக்காத ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம அந்த இடத்துல மான மரியாதை காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒண்ணு அழிச்சியாவது நம்ம மான மரியாதை காப்பாத்திக்குவோம். ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கட்டணும், ஆனா அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆறு லட்ச ரூபாய் கடன் வாங்கி நம்ம கட்டக்கூடிய நிலைமை தான். அந்த ஆறு லட்சம் கட்டுறதுக்கு மறுபடியும் ஒரு ஏழு லட்சமா வாங்குவோம். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது போல மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னன்னா எப்பயுமே அதாவதுன்றது நம்ம கையில நாலு ரூபாய் வச்சிருக்கணும். ஒருத்தங்கிட்ட கை கட்டி நீட்டுக்கு கடன் கேட்கக்கூடாது, ஒருத்தருக்கு வந்து உதவி செய்யணுமா தவிர உபகரமா நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா நினைக்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த புதன் பகவான் சார்ந்த ராசிக்காரங்களா இருந்தாலும், இதை நான் ஏன் சொல்றேன்னா இப்ப அந்த புதன் பகவான் யாரை வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு அப்படி பார்த்தா கடக ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு. கடக ராசிக்கு அதிபதி யாரு? சந்திர பகவான். சந்திரன்றவர் யாருன்னா இந்த அதாவதுன்றது புதன் பகவானுடைய தாய் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். பொதுவா பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திரன்னா புதன் பகவானுடைய அம்மா. அப்ப அந்த அம்மா என்ன சொல்லி கொடுப்பாங்க தன் பிள்ளைக்கு? நீ இப்படி இருக்கணும்பா, இந்த மாதிரி வாழணும், இந்த மாதிரி வளரணும், மற்றவங்களுக்கு கொடுத்துதான் நீ உதவி பண்ணணும், மற்றவங்களோட வாழ்வாதாரத்துக்கு வந்து பார்த்தா நீங்க நல்லதுதான் பண்ண கெட்டதை பண்ணக்கூடாது. அப்ப அந்த புத்திமதி சொல்ற இடத்துல போய் இப்ப புதன் உட்காந்துருக்கிறார். அதனாலதான் உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நூறு சதவீதம் நம்ம ஒரு விஷயத்த பண்ணணும்னு நம்ம நினைப்போம், அது ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து கமிட்மெண்ட்டுக்குள்ளார கம்மி பண்ணிக்கிட்டா பரவாயில்லைன்னு சொல்றேன். அளவுக்கு மீறி சாப்பிட்டா அமிர்த விஷம்னு சொல்றோம் இல்லைங்க, அது போல முடிஞ்ச வரைக்கும் உங்க ராசிக்கு அதிபதி ரெண்டாவது பாவகத்துல தன் தாய் வீட்லயே இருக்கிறதுனால நம்மளோட கமிட்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் இந்த மாசம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல அதாவது நமக்கு தேவையில்லாத ஒரு சிரமங்களை நீங்களா உற்பத்தி பண்ணிக்க வேண்டாம், சரிங்களா?
இது போக சூரிய பகவான் உங்களுக்கு வந்து மூணாவது பாவகத்துக்கு அதிபதி சூரிய பகவான் மூணாம் இடத்திலேயே இருக்கிறார். இது ஒரு நல்ல விஷயம் இல்லைங்களா? தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலே இருக்கிறார் அப்படின்னா இந்த மாசத்துல மட்டும்தான் உட்காருவார் சூரிய பகவான் தைரியஸ்தானத்துல. பொதுவாகவே பாருங்க, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் யாருன்னு பார்த்தா மாத கிரகத்துக்கு அடிப்படையில சூரியனோட அடிப்படையில தான் பார்க்கிறோம். பொதுவா சூரிய பகவான் யாருன்னா நெருப்பு ராசி. நவகிரகமே யார் கண்ட்ரோல் இருக்கு? இந்த சூரியனுடைய கண்ட்ரோல தான் இருக்கு பொதுவாகவே. அதனாலதான் மாத கிரகம் சூரிய பகவான் நம்ம சொல்றோம். அப்ப இந்த சூரிய பகவான் வந்து ஒரு ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு வீட்டில் இருப்பாரு. அப்ப இந்த ஆவணி மாசம் மட்டும்தான் ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் தன் சொந்த வீட்டுல வந்து உட்காருவார். அப்ப தன் சொந்த வீட்டுல ஆவணி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆவணி முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் தன் சொந்த வீட்டுல வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு அருமையான பலத்தை கொடுக்கிறாரு. ஏன்னா மூணாவது பாவகத்துக்கு அதிபதி மூணாவது பாவகத்திலே உட்கார்ந்திருக்கிறாரு. தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்திலே உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி உட்காரக்கூடிய காலத்துல உங்க வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் பதினாலாம் தேதி வரைக்கும் ரெண்டாவது பாவகத்துல இருந்தாலும் பதினாலு தேதிக்கு மேல போய் பாருங்க, அவர் வந்து மூணாவது பாவகத்துல உட்காந்துருவார். பதினாலாம் தேதிக்கு மேல சூரியனோட போய் இணைஞ்சிருவார். அப்ப சூரியனோட இணையும் போது என்ன பண்ணுவார்னா புதன் ஆதித்ய யோகத்தை கொடுத்துருவார். அந்த புதன் ஆதித்ய யோகத்தை கொடுத்துட்டாருன்னா அப்ப பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த புதன் ஆதித்ய யோகம் உண்டு. அந்த யோகம் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பண்ணலாம்னு பார்த்தா, இந்த வெளிநாடு முயற்சி பண்றீங்களா, சொந்த தொழில் செய்யணும்னு முயற்சி பண்றீங்களா, வீடு வேலை செய்யணும்னு முயற்சி பண்றீங்களா, அதே மாதிரி தொழில் ரீதியான சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளார கண்டிப்பா அது உங்களுக்கு நடக்கும். அப்படிங்கிறத முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியே ஆகும். சரிங்களா? அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் ஒன்னாம் தேதி அதாவது ஒன்னாவது பாவகத்திலே இருக்கிறதுனால உங்களுக்கு அஞ்சாம் தேதி வரைக்கும் அவர் வந்து பார்த்தா உங்க வீட்டுல தான் இருப்பாரு. அதாவது நாலாம் தேதி வரைக்கும் உங்க வீட்டுல இருப்பாரு. அஞ்சாம் தேதிக்கு போய் என்ன பண்றாருன்னா அவர் வந்து கடகராசிக்கு போயிடுறாரு. ரெண்டாம் பாவகத்துக்கு போயிடுறாரு. ரெண்டாவது பாவகம் அப்படின்னா கடகராசிக்கு போய் உக்காந்துருவாரு. அப்படி உக்காந்துட்டாருன்னா அதுக்கு மேல இப்ப நிறைய பேருக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இந்த விவசாயத்தை சார்ந்த விஷயங்களை பண்ணலாம் நினைப்பாங்க. ரியல் எஸ்டேட், ஆன்லைன் பிசினஸ் இந்த மாதிரிலாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுப்பாரு. ஏன்னா அப்ப வந்து பார்த்தா சந்திரன் வீட்டுல போய் சுக்கிரன் உட்காந்துருவார். அப்படி உட்காரும் போது நிச்சயமா என்ன பண்ணுவார்னா ஐந்தாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் அவர் கடகராசியில சுக்கிரன் இருக்கிறதுனால நிச்சயமா அவங்களுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா உறவுகள் கண்டிப்பா சேருவாங்க.
சொந்த பந்தத்துக்குள்ளார இருந்த சங்கடங்கள் சரியாகும். பொதுவாக அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் கண்டிப்பா கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி மனக்கசப்பு, நல்லது செஞ்சு பொல்லாப்பு பேர் வாங்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் அப்பதான் உங்களுக்கு அந்த முழுமையான அந்த இடத்துல அந்த நல்ல பேர் கிடைக்கும். சரிங்களா? ஆனா இப்ப வந்து என்னதான் பழமொழி சொல்ற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருன்றனாலும் ஒற்றை மண்ணை தானே ஒட்டும். அதனால கிட்டத்தட்ட அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தா சுக்கிரன் போய் கடகராசியில உட்கார்ற காலம் பார்த்தா நிச்சயமா வந்து பார்த்தா தொழில், குடும்பம், வளர்ச்சி இது எல்லாம் ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் நாலாவது பாவகத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால அதாவது முப்பதாம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். அதாவது கமிட்மெண்ட் அதிகமா இருக்கும் நமக்கு, அதாவது வந்து வருமானம்ன்றது கொஞ்சம் கம்மியா இருக்கும். அப்ப என்ன பண்ணுவோம், நம்மளுடைய கமிட்மெண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா மீண்டும் மீண்டும் ஒண்ணு ஒண்ணு வந்து அதிகமாயிட்டு தான் போகுமா தவிர கம்மியாகிற மாதிரி தெரியல. என்ன எப்படின்னு பார்த்தாலும் நம்ம ஒண்ணு குறைஞ்சிருச்சு பரவாயில்லப்பா ஒரு பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சோம்னா இன்னொரு பிரச்சனை வந்துருது. அதனால முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அந்த கமிட்மெண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லது. சரிங்களா? இது போக பார்த்தா குரு உங்க ஜென்மத்தில் இருக்கிறாரு. ஜென்ம குரு எப்பயுமே நல்லது மட்டும் தான் பண்ணுவார். குரு பகவான் இருக்கிற வீட்டுக்கு நல்லது பண்ணுவாரு, பார்க்கிற வீட்டுக்கு பலன்களை கண்டிப்பா கொடுத்துருவாரு. சரியா? அப்ப இது போக பார்த்தா சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இப்ப கரும சனியா இருக்கிறாரு இல்லைங்களா, ஜீவன சனியா இருக்கிறாரு. சனி பகவான் இப்ப வக்கரத்துக்கு போயிட்டாரு. வக்கரத்துக்கு போனதுனால மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நிச்சயமா உங்களுக்கு ஓரளவுக்கு தொழில் நல்லாவே இருக்கும். நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா பொதுவா வக்கரம்னா பின்னாடி வர்றது, அப்ப இயல்புக்கு மாறாக வேலை செய்யறது. சரிங்களா? ஏன்னா இப்ப வந்து சனி பகவான் வந்து குறிப்பா வக்கரம் அடைஞ்ச காலத்துல பாத்தீங்கன்னா ஏழு ராசிக்கு நல்லா இருக்குது இந்த வக்கரமானதுனால ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும். அப்ப வந்து பார்த்தா இந்த ஏழு ராசியில உங்க ராசி ஒண்ணு. ஏன்னா உங்களுக்கு இப்ப ஜீவன சனி, அதனால பார்த்தா தொழில் இருந்தும் புரோஜனம் இல்லாம, காசு பணம் இருந்தும் சந்தோஷம் இல்லாம, எப்படி சொல்றது, எல்லாமே இருந்தாலும் ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு போராட்டம், ஒரு பயம். அதாவது திருமணம் ஏன் தள்ளி போகுது, குழந்தை பாக்கு ஏன் கொடுக்கல, தொழில ஏன் வளர்ச்சி இல்லை, ஏன் மண்மனை கட்ட முடியல, ஏன் வீடு வாசல் அமைக்க முடியல, மத்தவன் நல்லா இருக்கிறானே நாம ஏன் வாழ முடியல, நமக்கு ஏன் உடல் உபாதி கொடுக்குது, இது போல நிறைய கேள்விகள் உங்க மனசுலயே கண்டிப்பா இருக்குது. இது எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு சூழ்நிலைகள் எல்லாம் மெயின் அந்த சனி வக்கரத்துக்கு போனதே உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம் தான். பயப்பட வேண்டாம். உங்களோட வாழ்வாதாரம் நிச்சயமா சொல்றேன் நல்லாவே இருக்கும்.